Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் தொள்ளாயிரத்தி ஒன்றாவது நாமம் தொடங்கி தொள்ளாயிரத்து பதினாலாவது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் நாதரூபாயை நமக என்பதாகும். நாத வடிவானவள். இனிய ஒலி நாதம் எனப்படும். அது தெய்வமாகவே கருதப்படுகிறது. கடவுளை நாத பிரம்மம் என்பர். இசைவழி இறைவனை வழிபடும் முறையை நாத உபாசனை என்பர். யோகிகள் நாத வடிவான தேவியை உள்ளே உணர்கின்றனர். ஓசை ஒலியெல்லாம் ஆனாய் நீ என்று திருவையாற்று இறைவனை அப்பர் பெருமான் போற்றுகிறார். திருவையாற்றில் ஈசன் நாத வடிவாக திகழ்கிறான். ஆதலால் ஐயாரப்பன் திருக்கோவிலின் வடமேற்கு மூலையில் நாம் எழுப்பும் ஒலி ஏழு முறை எதிரொலிப்பதை இன்றும் கேட்க முடிகிறது. நரம்பை அடுத்த இசை வடிவாய் நின்ற நாயகி என்பார் அபிராமி பட்டர். தொள்ளாயிரத்து இரண்டாம் நாமம் ஓம் விஞ்ஞான கலனாயை நமக என்பதாகும். விஞ்ஞானத்தை பெருக்குபவள். விவிதம் ஞானம் விஞ்ஞானம் என்பர். விஷயவாரியான அறிவே விஞ்ஞானமாகும். அதாவது வகைப்படுத்தப்பட்ட அறிவு அறிவியலாகும். கணம்தோறும் அறிவியல் வளர்ந்து கொண்டே போகிறது. நாள்தோறும் புதிய விஞ்ஞான விந்தைகள் நிகழ்கின்றன. அவற்றுக்கு மூல காரணம் யார்? உந்துதலாக உள்ளே நிற்பது யார்? தனதானியத்தை பெருக்கி உலகை காக்கும் அம்பிகையே அறிவியலையும் பெருக்குகிறாள் என்று வாக்தேவிகள் உரைக்கின்றனர். தொள்ளாயிரத்து மூன்றாம் நாமம் ஓம் கல்யாயை நமக என்பதாகும். கலைகளில் தேர்ச்சி பெற்றவள். விஞ்ஞானத்தை பெருக்கும் தேவி கலைகளிலும் தேர்ச்சி பெற்று இருக்கிறாள். மாதங்கியாக யாழ்மீட்டி இசை பாடுகிறாள். நடேஸ்வரியாக ஆடல் புரிகிறாள். தற்காலத்தில் அறிவியல் மற்றும் கலைகள் என்று இரு வகையாக பிரித்திருக்கிறோம். அதே பிரிவுகளை அவ்விரண்டு நாமங்களும் எடுத்து காட்டுகின்றன. இனிமையான மங்களமான பேச்சு கல்யா எனப்படும். இனிமையான மங்களகரமான சொற்களை உடையவள் அம்பிகை. தொள்ளாயிரத்து நான்காம் நாமம் ஓம் விதக்தாயை நமக என்பதாகும். செயல்திறம் உடையவள். விஞ்ஞானம், கலை இவற்றை வெளிப்படுத்த செயல்திறமை வேண்டும். அம்பிகையிடம் அது நிறைந்திருக்கிறது.
தொள்ளாயிரத்து ஐந்தாம் நாமம் ஓம் பைந்தவாசனாயை நமக என்பதாகும். பிந்துவை இருக்கையாக கொண்டவள். ஸ்ரீசக்கரத்தின் நடுவில் உள்ள நுண்ணிய மையப்புள்ளியே பிந்து அல்லது பிந்து மண்டலம் எனப்படும். அதனை தனது அமரும் இடமாக கொண்டவள் அம்பிகை. புருவ மத்திக்கு மேலுள்ள சுழி யோக நெறியில் பிந்து எனப்படும். அதில் உறைபவள் அம்பிகை. தொள்ளாயிரத்து ஆறாம் நாமம் ஓம் தத்வாதிகாயை நமக என்பதாகும். தத்துவங்களுக்கு அப்பாற்பட்டவள். தத்துவங்கள் முப்பத்தி ஆறு என்பர். அவை அனைத்திற்கும் அப்பாற்பட்டவள் தேவி. ஆறாரையும் நீத்து அதன் மேல்நிலை என்று கந்தர் அனுபூதியில் அருணகிரிநாதர் குறிப்பிடுகிறார். தத்துவங்களில் மகத்தானது சதாசிவ தத்துவமாகும். அச்சிவத்தையும் விளங்கச் செய்பவள் அம்பிகை. ஆன்மீக நெறியில் சான்றோர்கள் உரைக்கும் தத்துவ கருத்துகளுக்கு மேற்பட்ட நிலையில் இருப்பவள் தேவி. தொள்ளாயிரத்து ஏழாம் நாமம் ஓம் தத்துவமையை நமக என்பதாகும். தத்துவமாக இருப்பவள். சத் என்னும் ஆத்ம தத்துவம், வித்யா தத்துவம், சதாசிவ தத்துவம் முதலான அனைத்தும் அவளே. தொள்ளாயிரத்து எட்டாம் நாமம் ஓம் தத்துவமர்த்த ஸ்வரூபிண்யை நமக என்பதாகும். அது நீ என்ற மகா வாக்கிய பொருளின் வடிவானவள். துவம்மசி, அது நீயாக இருக்கிறாய் என்பது முதன்மையான வாக்கியமாகும். அதன் இலக்கும் பொருளும் அம்பிகையே ஆவாள். தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் நாமம் ஓம் சாமகான பிரியாயை நமக என்பதாகும். சாமவேத பாட்டில் விருப்பம் உள்ளவள். இசையுடன் கூடிய ஒலி சிறந்த வேதம் சாமம். அதனை விரும்பி கேட்பவள் தேவி. ஈசனையும் சாமகான பிரியன் என்று கூறுவர். ராவணன் சாமகானம் பாடியே ஈசனின் திருவருளுக்கு பாத்திரமானான். ஈசனின் இடப்பாகத்தில் உறையும் தேவியும் சாமகானத்தில் விருப்பமுள்ளவள். தொள்ளாயிரத்து பத்தாம் நாமம் ஓம் சோம்யாயை நமக என்பதாகும். நிலவை போன்றவள். முழு நிலவு அழகும் குளிர்ச்சியும் பெற்று மனதிற்கு இதமளிப்பது. சோமன் என்றால் சந்திரன். சோமனை போன்றவள் சோம்யா. ச கூட்டல் உமா, அதாவது உமையுடன் கூடிய இறைவன் சௌமியன் எனப்படுவான். அவனது சக்தி சௌமியா. அன்புக்கு உரியவர்களை, மனத்துக்கு இனியவர்களை சௌமியா என்ற சொல்லால் குறிப்பிடுவர். தொள்ளாயிரத்து பதினொன்றாம் நாமம் ஓம் சதாசிவ குடும்பின்யை நமக என்பதாகும். சதாசிவனின் மனைவி. ஐந்தாவது தொழிலான அருளல் புரியும் ஈசன் சதாசிவனாவான். அவனது குடும்பத் தலைவியாக திகழ்பவள் அம்பிகை.
தொள்ளாயிரத்து பனிரெண்டாம் நாமம் ஓம் சவ்ய அபசவ்ய மார்கஸ்தாயை நமக என்பதாகும். சவ்ய அபசவ்ய முறைகளால் வழிபடப்படுபவள். சவ்யம் என்றால் வலம், அபசவ்யம் என்றால் இடம், மார்க்கம் என்றால் வழி. வலத்திலும் இடத்திலும் வழியிலும் உள்ளவள் என்றும் பொருள் கொள்வர். வழிபடும் அடியவர்களின் இரு புறங்களிலும் மற்றும் அவர்களது வழிப்பயணத்திலும் எப்போதும் துணையாக இருப்பவள். சவ்யம் என்பது சிருஷ்டி அல்லது படைத்தல், அபசவ்யம் என்பது அழித்தல், இடையில் உள்ளது காத்தல். ஆக முத்தொழிலிலும் உள்ளவள். வேத நெறியில் செய்யும் வழிபாடு சவ்யமாகும். தாந்திரீகமான வழிபாடு அபசவ்யமாகும். பண்டிதர்களின் வழிபாட்டு முறை சவ்யம், பாமரர்களின் வழிபாட்டு முறை அபசவ்யம். இரு சாரார்களின் வழிபாட்டு முறைகளிலும் உள்ளவள் தேவி. சைவ நெறியில் சிவகோசாரியார் காளத்தியப்பருக்கு செய்தது சவ்ய பூஜை. கண்ணப்ப நாயனார் காளத்தியப்பரை அபசவ்ய மார்க்கத்தில் வழிபட்டு ஆறே நாட்களில் ஈசனின் தரிசனத்தை பெற்றார். தேவியை மகான் பாஸ்கரராயர் சவ்ய மார்க்கத்தில் வழிபட்டார். வழிபாட்டின் மேன்மையை மதிப்பிடும் உரிமை தேவிக்கே உண்டு, அடியவருக்கு இல்லை. வழிபடும் கடமை மட்டுமே உண்டு. காளிதாசன் அபசவ்ய மார்க்கத்தில் வழிபட்டான். வழிபடும் முறைகள் வேறுபடும். ஆனால் எனது முறை உயர்ந்தது, உனது முறை தாழ்ந்தது என்று சண்டையிடுவது அடியவருக்கு அழகல்ல என்பது இங்கு நாம் உணர வேண்டிய கருத்தாக அமைகிறது. தொள்ளாயிரத்து பதிமூன்றாம் நாமம் ஓம் சர்வாபத் வினிராவன்யை நமக என்பதாகும். எல்லா ஆபத்துகளையும் நீக்குபவள். எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் நமக்கு ஆபத்து நேரிடலாம். எதிர்பாராத விதமாக ஏற்படும் அத்தகைய விபத்துகள் அனைத்தையும் வலத்திலும் இடத்திலும் வழியிலும் உள்ள அம்பிகை தனது கருணையால் நீக்கி அருளுகிறாள். வினை பயனாகவும் விதியின் விளையாட்டாலும் நிகழும் விபத்துக்கள் ஆனாலும் தேவி தனது கருணையால் அவ்விபத்துக்களின் கொடுமையை குறைத்து விடுவாள். அதாவது தலைக்கு வருவது தலைப்பாகையுடன் போய்விடும். நிறைவாக வரும் தொள்ளாயிரத்து பதினான்காம் நாமம் ஓம் ஸ்வஸ்தாயை நமக என்பதாகும். தன் நிலையில் இருப்பவள். நல்ல நிலையில் இருத்தலை ஸ்வஸ்தம் என்பர். உடம்பு பூரணமாக ஸ்வஸ்தமாகிவிட்டது என்று கூறுவது உண்டு. நல்ல நிலையில் இருப்பவர்களே நம்மை ஆபத்து காலத்தில் காப்பாற்ற முடியும். ஸ்வஸ்தமாக தன் நிலையில் இருக்கும் தேவி நமக்கு ஆபத்து காலங்களில் உதவுகிறாள். அவள் அல்லாத வேறு பொருள் உலகில் இல்லை. தனக்கே உரிய நிலையில் இருப்பதாலும் அவளை ஸ்வஸ்தா என்றனர்.
வீரத் திருவிழி பார்வையும் வெற்றி வேலும் மயிலும் என் முன்னின்றே எந்த நேரத்திலும் என்னை காக்குமே. அன்னை நீலி பராசக்தி தன்னருட்கரையோரத்திலே புனை கூடுதே, கந்தன் ஊக்கத்தை என் உள்ளம் நாடுதே என்ற மகாகவி பாரதியின் முருகன் பாட்டை நினைவு கூறி இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது. நாளையும் அன்னையின் பெருமைகளை கூறும் பெயர்களையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் தொள்ளாயிரத்து ஒன்றாம் நாமம் தொடங்கி தொள்ளாயிரத்தி பதினான்காம் நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய தின வணக்கம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.
இன்றைய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் தொள்ளாயிரத்து ஒன்றாம் நாமம் தொடங்கி தொள்ளாயிரத்து பதினாலாவது நாமம் வரை நாமங்களை சிந்திக்கிறோம்.